எப்படியாவது தங்களுடைய ஹிந்துத்துவ கொள்கைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள காவி செங்கோட்டையை வந்துட்டு உருவாக்கணும். திமுகவை பகையாடி வீழ்த்த முடியாது, அண்ணா திமுகவை உறவாடி கெடுப்பது ரொம்பவும் ஈஸி. அது மூலியமா பாஜகவுடைய காவி அரசியலுடைய அத்தனை சித்து விளையாட்டுகள் தமிழ்நாட்டுல எடுபடாம மண்ணோட மண்ணா போயிருந்தது. SP Velumani மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுக மிரட்டல்லாம் கொடுத்து டெல்லிக்கு வர வச்சு கூட்டணிக்கு வந்து பண்ணி வச்சாங்க. அந்த ஏற்கனவே செங்கோட்டையனை வைத்துக் கொண்டு மிரட்டல்கள் கொடுத்துதான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு டெல்லி பேச்சுவார்த்தைக்கு அழைத்தாங்க. மகிழ்மதியோட அரியாசனத்துக்கு கட்டப்பா எப்படி அடிமையோ அதே போல செங்கோட்டையன் வந்து அதிமுக தலைமையாக யார் இருந்தாலும் அவர்களுக்கு வேலைகளை விசுவாசமா செய்யக்கூடிய ஒரு நபராக தான் செங்கோட்டையன் வந்து இருக்காரு. இப்பொழுது அதிமுகவினுடைய முதுகுல வந்துட்டு குத்துகின்ற வேலையை வந்துட்டு பாஜக செய்ய போகிறது. KP Ramalingam வந்துட்டு நாமக்கல்ல பிரஸ் மீட்ல வந்து செங்கோட்டையனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க, bjp ல ஒருத்தர் கூட வந்து செங்கோட்டையனை சந்திக்க மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு ஊழ உதாரண இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட தமிழ்நாட்டுல எந்தவித செல்வாக்கும் இல்லை அப்படின்ற ஒரு ரகசிய சர்வே வந்துட்டு அமித்ஷாவுடைய கை செங்கோட்டையனை வச்சு திரும்ப பழைய ஆட்டத்தை தொடங்கலாம், நம்முடைய சதி ஆட்டத்தை தொடங்கலாம். செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு பகடையை வைத்துக் கொண்டு மீண்டும் தன்னுடைய அரசியல் சூழ்ச்சி ஆட்டத்தை வந்துட்டு பாஜக அதிமுகவிட்ட வந்துட்டு மீண்டும் தொடங்கிருச்சு. அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே அமைதிப்படை அமாவாசைகளா தான் இருக்கிறாங்க. தங்களுக்கான வாய்ப்பு எப்ப வரும், எப்படா வந்துட்டு சீட்ல வந்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ராங்கா உக்காரலாம்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறாங்க. Maichennai 360 தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, ஒட்டுமொத்த இந்தியாவையுமே தன்னுடைய காவி ஹிந்துத்துவ பயங்கரவாதத்தினுடைய பிடிக்குள்ள கொண்டு வர்றதுக்கு பாஜக வந்துட்டு ஏகப்பட்ட முயற்சிகளை செஞ்சுட்டு இருக்குது. தமிழ்நாட்டையும் தன்னுடைய காவி பயங்கரவாத ஹிந்துத்துவ ஆட்சிக்குள்ள வந்துட்டு கொண்டு வரணுன்றதுக்காக ஏகப்பட்ட சூழ்ச்சிகளையும் சதிராட்டங்களையும் தொடர்ந்து செய்து கொண்டுதான் இருக்குது. இந்திய ஒன்றியத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாஜகவும் அதுக்கு கொள்கை வழிகாட்டியாக இருக்கக்கூடிய RSS தான். எப்படியாவது தங்களுடைய ஹிந்துத்துவ கொள்கைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள காவி செங்கோட்டையை வந்துட்டு உருவாக்கணும் அப்படின்னு சொல்றதுக்காக ஏகப்பட்ட சதிராட்டங்கள் ஆடினாலும் தமிழ்நாடு எப்பொழுதும் அவர்களுடைய அந்த காவி செங்கோட்டை கனவை வந்து தகர்த்துக்கிட்டே தான் இருக்குது. காவி கூட்டத்துக்கு வந்துட்டு ஒரு துளிர் நம்பிக்கை வந்து கிடைச்சாலுமே கலைன்னு சொல்லி உடனடியாக புடுங்கி வீசுகின்ற அரசியல் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுலதான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. காவி பயங்கரவாதத்தை சின்னதா துளிர் விடும் போதே வந்துட்டு அதை வந்துட்டு புடுங்கி எறிஞ்சாங்க. இப்ப கூட தமிழ்நாடு சட்டசபையில 4 துளிர்கள் வந்துட்டு இருக்குனாலும் வரப்போகின்ற தேர்தல்ல அந்த 4 துளிர் கலைகளையும் வந்துட்டு புடுங்கி எரிஞ்சிருவாங்க அப்படின்றதான் இங்க கலை யதார்த்தமே. குறிப்பாக ஜெயலலிதா அம்மையாருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல தங்களுக்கு ஒரு சிறிய வாய்ப்பாவது கிடைக்கும்னு சொல்லிட்டு காவி கூட்டம் மொத்தமும் நினைச்சிட்டு இருந்தது. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய காவி கனவு அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு குதிரை கொம்பாதான் இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னா கலை யதார்த்தம். அதிமுகவுக்கு ஒட்டுண்ணியாய் இருந்தாவது தங்களுடைய காவி கனவை நிறைவேற்றணும் பாக்குறாங்க. அது வந்துட்டு எப்போ அதிமுக பாஜக உறவாடுதோ அப்பொழுது தமிழ்நாடு மக்களும் அதிமுகவையும் சேர்த்து புறக்கணிக்கிற நிலைதான் இருக்குது. அதனாலேயே பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய காவி கனவு தொடர்ந்து வந்துட்டு சிதறடிக்கப்பட்டுட்டே இருக்கு தமிழ்நாட்டு மக்களால. அதனாலதான் பாத்தீங்கன்னாக்கா பாஜக தமிழ்நாட்டு அரசியல்ல இரண்டு பெரிய கட்சிகளை தங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் வந்துட்டு தந்தை பெரியாரின் சித்தாந்தங்களால கூர்த்திட்டப்பட்டு அறிஞர் அண்ணாவின் கொள்கைகளால் பக்குவப்படுத்தப்பட்ட திமுக ஒரு பக்கம் இருக்குது. அந்த திமுகவை பகையாடி வெல்வது என்பது தங்களுடைய நரித்தன அரசியலுக்கு வந்துட்டு செட் ஆகாது. அதே சமயத்துல சித்தாந்த மூடர்களாகவும் கொள்கை பிடிப்பில்லாத முட்டாள்களாகவும் இருக்கக்கூடிய அதிமுக கூட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு திக்கற்ற அரசியல் அனாதைகளாக இருக்காங்க. இந்த கூட்டத்தை வந்து புடிச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பா தங்களுடைய காவி கனவுக்கு வந்து நிறைவேறும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாலும் பகையாடி வீழ்த்துவதற்கு அதிமுக ஒண்ணு பெரிய சக்தி இல்லை. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதை உறவாடி கெடுப்போம்னு சொல்லிட்டு அதிமுகவை உறவாடி கெடுக்கின்ற வேலைதான் செய்யறாங்க. திமுகவை பகையாடி வீழ்த்த முடியாது, அதிமுகவை உறவாடி கெடுப்பது ரொம்பவும் ஈஸி. அது மூலியமா தமிழ்நாட்டுக்குள்ள நம்ம என்ட்ரி போடலாம்னு சொல்லிட்டு தான் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சரான காலகட்டத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமிக்கு தேவையான அனைத்து சகல வசதிகளும் செய்து கொடுப்பது, அதிலும் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவையும் தங்கள் வசம் அழைப்பதற்காக அதிமுகவில் இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுடைய ஒட்டுமொத்த ஊழல் பட்டியல்களையும் கையில எடுத்துக்கிட்டாங்க. அவர்கள் மேல இருக்கக்கூடிய சொத்து குவிப்பு வழக்குகளை எல்லாம் தங்களுடைய டேபிள்ல எப்பவுமே வச்சுக்கிட்டு தொடர்ந்து அதிமுக மற்றும் குறிப்பாக அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி அவர்களுடைய டெண்டர் ரோட் கான்ட்ராக்டர் அத்தனை கான்ட்ராக்டோட டெண்டர்ல என்னென்ன முறைகேடு நடந்துக்கு அப்படின்றதெல்லாம் வைத்துக் கொண்டு எடப்பாடி பழனிசாமி வீழ்த்துறாங்க. ஓபிஎஸ்க்கு சொல்லவே வேண்டாம். 4 கட்சி பதவி அப்படின்ற ஒரு விஷயத்தை காட்டி காட்டி அந்த எலும்பு துண்டை காட்டி காட்டி ஓபிஎஸ் தங்கள் வயப்படுத்தி வச்சுக்கிட்டு தங்களுக்கான வேலைகளை வந்துட்டு பாஜக செய்து கொண்டே இருந்து இவர்களை வைத்துக் கொண்டு தமிழ்நாட்டில் அத்தனை விதமான நாசகர திட்டங்களையும் செயல்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வேலைகளை செய்தாலும் 8 வழி சாலை ஆகட்டும், ஹைட்ரோ கார்பன் ஆகட்டும், விவசாய நிலங்களை வந்துட்டு அழித்துழைக்கிறது இத்தனை வேலைகளும் செய்தாலுமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகவும் அதனோட கூட்டணியில இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள் தொடர்ந்து மக்களை திரட்டி போராட்டங்கள் நடத்துவது, அங்கங்கே வந்துட்டு பல்வேறு அமைப்புகள் வந்து தன்னெழுச்சியாக மக்கள் போராட்டங்களை உருவாக்குவது போன்ற சூழல்கள் இருந்ததுனால பாஜகவுடைய காவி அரசியலுடைய அத்தனை சித்து விளையாட்டுகள் தமிழ்நாட்டுல எடுபடாம மண்ணோட மண்ணா போயிருந்தது. இந்த சூழல்ல அதிமுக வந்து கூட்டணி வைத்துக் கொண்டாக்கா 2021 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக தங்களுடைய என்ட்ரியை வந்து கொடுத்து அது மூலியமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய திராவிட சித்தாந்தத்தை வீழ்த்தலாம் நினைச்சாங்க. அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக வந்துட்டு bjp யோட கூட்டணி வைத்திருந்ததுனால மீண்டும் ஆட்சி அதிமுகவால பிடிக்க முடியாம போச்சு. அது மட்டும் இல்லாம பாஜகவுக்கு அதிமுகவின் தயவால 4 எம்எல்ஏக்கள் கிடைத்தாங்க அப்படின்றதும் உண்மைதான். அந்த 4 எம்எல்ஏக்களை பாஜக துளிர் அப்படின்னு நினைச்சிட்டு போற்றி பாதுகாக்கிறேன், அது துளிர் இல்ல கலைன்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுடைய பேச்சுக்களை தூக்கி குப்பையில போட்டிருக்காங்க. வரப்போகின்ற சட்டமன்ற தேர்தலில் அந்த 4 கலைகளும் அகற்றப்பட்டு விடும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. இப்படிப்பட்ட சூழல்ல அண்ணாமலையால அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ள விரிசல் வந்து கூட்டணி முறிவெல்லாம் ஏற்பட்டது. இது வந்து பாத்தீங்கன்னா பாஜகவுக்கு கொஞ்சம் அதிருப்தியா இருந்தாலும் அண்ணாமலையின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையினால வந்து சரி பார்த்தலாம்னு சொன்னாங்க. ஆனா 2024 நாடாளுமன்ற மக்களவை தேர்தலில் மண்ணை கவிச்சு பாஜக. அதனால பாத்தீங்கன்னா எப்படியாவது மீண்டும் அதிமுக கூட்டணி தேவை அப்படின்றதுனாலே திரும்பவும் எடப்பாடி பழனிசாமியோட சம்பந்தி வீடுகள் எல்லாம் ரெய்ட விட்டதும் அதிமுகவுடைய பல்வேறு குறிப்பாக SP Velumani போன்றவர்களிடம் நேரடியாக மறைமுகமாக பேச்சுவார்த்தை நடத்தி SP Velumani மூலியமாக எடப்பாடி பழனிசாமிக்கு மறைமுக மிரட்டல்லாம் கொடுத்து டெல்லிக்கு வர வச்சு கூட்டணிக்கு வந்து பண்ணி வச்சாங்க. அந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கிட்ட 2 விஷயத்துல ஒண்ணு அண்ணாமலை பதவியை தூக்கணும், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா எங்க கட்சியோட உள் விவகாரத்தை தலையிடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்பவும் பாஜகவோட நடித்தனம் அமித்ஷாவுடைய நடித்தனம் என்னன்னு எல்லாத்துக்கும் வெளிப்பட தெரியும். முதல்ல ஒத்துக்கொண்டு உறவாடி கிடையாது. எல்லா மாநிலங்கள்லயுமே மாநில பலமாக இருக்கக்கூடிய 2 மாநில கட்சிகளை ஒரு மாநில கட்சியை வந்து பாத்தீங்கன்னா பதவி ஆசை காட்டி ஏதாவது ஒண்ணு பண்ணி அதை வந்துட்டு பலவீனப்படுத்துவாங்க. கூடவே அந்த மாநில கட்சியோட கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை பலவீனப்படுத்தி அந்த கட்சிகளை இல்லாம பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட சூழல் தான் தொடர்ந்து பாஜக இருக்காங்க. இப்போதைக்கு தமிழ்நாட்டுல வந்துட்டு பாஜக வந்துட்டு வேறொன்றவே முடியாது. ஆனா அதிமுக முழுக்க முழுக்க கபலீகரம் செய்து கொண்டாக்கா, தன்மையப்படுத்திக்கிட்டாக்கா நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து தாங்க வந்துட்டு வந்துடுறா. அதிமுக காலி ஆச்சுனாக்கா தமிழ்நாட்டுல வந்துட்டு பாஜக வந்துட்டு அந்த இடத்த வந்து ஃபில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நினைப்புலதான் வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சாங்க. எடப்பாடி பழனிசாமி பாத்தீங்கன்னாக்கா கூட்டணியில வந்துட்டு எங்க கட்சி விவகாரத்தை நீங்க தலையிடக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கை வச்சிருந்தாங்க. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா bjp யோட அபிஷியல் வெப்சைட்லயே வந்து போட்டிருந்தாங்க. ஆனா என்னன்னாக்கா இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையில எடப்பாடி பழனிசாமி தமிழ்நாட்டுல வந்து பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சிக்கு ஒப்புக்கொண்டாங்கன்றத அந்த வெப்சைட்ல வெளிப்படையா போட்டிருக்கு. ஆனா கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொன்னாலும் அந்த வெப்சைட்ல வந்து அபிஷியல் வெப்சைட்ல வந்துட்டு அமித்ஷா கையெழுத்தோட போடப்பட்ட அந்த லெட்டர் ஹெட்ல இருக்கிற விஷயங்களுக்கு வந்துட்டு இது வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி மறுப்பு தெரிவிக்கல. சோ அதுதான் உண்மை. கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கொண்டுதான் எடப்பாடி பழனிசாமி bjp யோட கூட்டணியை வைத்திருக்கிறார் அப்படின்றதா இங்க யதார்த்தமா இருக்கும் போது எடப்பாடி பழனிசாமி மீண்டும் மீண்டும் அதை பேசுறதுனால வந்து பாத்தீங்கன்னாக்கா கூட்டணி அமித்ஷா எப்போதெல்லாம் கூட்டணி ஆட்சி பத்தி பேசுறாங்களோ அப்பெல்லாம் வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி மற்ற அதிமுக அதை மறுக்கின்ற வேலை செய்வது அமித்ஷாவை வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆக்க அமித்ஷா வந்துட்டு இல்ல இல்ல இவங்க வந்துட்டு வேற ஒரு வேலை பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும் போது கூட வந்து பாத்தீங்கன்னா போன மாசம் வந்துட்டு ஓ பன்னீர்செல்வம் வந்துட்டு என்டிஏ கூட்டணி இருந்து வெளியேறினது. அடுத்து வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா டிடிவி தினகரன் அந்த கூட்டணி இருந்து வெளியேறுகின்ற வேலைகளை நடக்கும்போது பாத்தீங்கன்னா அமித்ஷா தரப்பு இது எல்லாமே எடப்பாடி பழனிசாமியாலதான் நடக்குது அப்படின்றது வெளிப்படையா போட்டு உடைத்த உடனே வந்துட்டு செங்கோட்டையனை வைத்து, ஏற்கனவே செங்கோட்டையனை வைத்துக் கொண்டு மிரட்டல்கள் கொடுத்துதான் எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு டெல்லி பேச்சுவார்த்தைக்கு அழைத்தாங்க. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா மீண்டும் வந்துட்டு அதே போல செங்கோட்டையனை பகடைகளாக வைத்துக் கொண்டு தங்களுடைய சகுனித்தனமான சதுரங்க ஆட்டத்தை இங்க வந்துட்டு பாஜக வந்து தொடங்கி இருக்குது. அதிமுக டோட்டலா காலி பண்ணணும், அதுக்கு வந்துட்டு செங்கோட்டையன் தான் தங்களுடைய பகடையாகவே பயன்படுத்தணும்னு சொல்லி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அதிமுக வட்டாரத்துல இருக்கக்கூடிய பல பேரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா மகிழ்மதியோட அரியாசனத்துக்கு கட்டப்பா எப்படி அடிமையோ அதே போல செங்கோட்டையன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிமுக தலைமையாக யார் இருந்தாலும் அவர்களுக்கு வேலைகளை விசுவாசமா செய்யக்கூடிய ஒரு நபராக தான் செங்கோட்டையன் வந்து இருக்காரு. அப்படிப்பட்ட கட்டப்பாவாக இருந்த செங்கோட்டையனை வைத்துக் கொண்டுதான் இப்பொழுது அதிமுகவினுடைய முதுகுல வந்துட்டு குத்துகின்ற வேலையை வந்துட்டு பாஜக செய்ய போகிறது அப்படின்னு வந்து ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்று காலையில கூட வந்துட்டு செங்கோட்டையன் வந்துட்டு இது வரைக்கும் எந்த ஒரு வடமாநில கோயிலுக்கு இவ்வளவு பிரபலப்படுத்தி கொண்டு போனாரோ என்னன்னு தெரியல. ஆனா செங்கோட்டையன் வந்துட்டு ஹரித்துவாருக்கு வந்து போறாரு. KP Ramalingam வந்துட்டு நாமக்கல்ல பிரஸ் மீட்ல வந்து செங்கோட்டையனுக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைங்க, bjp ல ஒருத்தர் கூட வந்து செங்கோட்டையனை சந்திக்க மாட்டாங்க அப்படின்னு வந்துட்டு ஊழ உதா விட்டுட்டு இருக்கு. ஆனா வந்திருக்க தகவல்கள் என்ன வெளிப்படையா வந்திருக்குனாக்கா, அண்ணாமலை வந்துட்டு தன்னோட பதவி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி காலி செஞ்ச ஒரு காண்டல இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் போன்றவர்கள் எல்லாருமே கூட்டணியை விட்டு வெளியே போய் நயினா நாகேந்திரனுக்கு ஒரு விதமான தலைவலி வந்து கொடுக்க, அதாவது நயினார் நாகேந்திரன் கூட்டணி தலைவர்களை மெயின்டைன் பண்ணுவதற்கு அருகதையற்ற நபர், கூட்டணி தலைவர் அனுசரித்து போவதற்கு தமிழ்நாடு பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினா நாகேந்திரனுக்கு எந்த ஒரு திறமையும் இல்லை. குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா நயினார் நாகேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஊதுகுழலாக இருக்கிறார் அப்படின்ற மாதிரி பிம்பத்தை கட்டமைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. குறிப்பா டிடிவி தினகரனுடைய பிரஸ் மீட் முழுக்கவுமே பாத்தீங்கன்னா அந்த மாதிரிதான் இருந்துட்டு இருக்கு. இந்த சூழல் வந்து செங்கோட்டையனை வைத்துக் கொண்டு அதிமுக ஒன்றிணையணும். ஏன்னா அமித்ஷாவுக்கு ஒரு ரகசிய சர்வே போயிருக்குது. எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க, ஆனா அவருடைய பேச்ச அதிமுகவுடைய பெரும்பாலான தொண்டர்கள் வந்து கேட்பதே கிடையாது. இதே நிலைமை இருந்தாக்க நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சதை கூட வந்துட்டு வேஸ்ட் ஆயிடும். நம்ம என்னதான் இவிஎம் வச்சோ ஓட்சோரி பண்ணியோ வந்துட்டு ஜெயிக்கலாம்னாலும் அதிமுக தொண்டன் கூட வந்துட்டு இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உண்மையிலே வாக்களிப்பதற்கு தயாராக இல்லை அப்படின்ற மாதிரியான ரகசிய சர்வேக்கள் போனது. எடப்பாடி பழனிசாமியோட பேச்சுக்களை நம்புவதற்கு ஆட்கள் யாருமே தயாராக, மக்கள் வந்து கூட்டம் வந்துட்டு போறாங்களே தவிர அந்த கூட்டமும் காசு கொடுத்ததா கூட்டப்படுது அப்படின்றதுனால எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து பாத்தீங்கன்னா மக்கள்கிட்ட தமிழ்நாட்டுல எந்த வித செல்வாக்கும் இல்லை அப்படின்ற ஒரு ரகசிய சர்வே வந்துட்டு அமித்ஷாவுடைய கைக்கு வந்து போனதுக்கு அப்புறமேட்டு அமித்ஷாவும் பாத்தீங்கன்னா இதுக்கு மேல வேலைக்கு ஆகாது, செங்கோட்டையனை வச்சு திரும்ப பழைய ஆட்டத்தை தொடங்கலாம், நம்முடைய சதி ஆட்டத்தை தொடங்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த சதுரங்க ஆட்டத்தை இது பண்ணிருக்காங்க. அதனால பாத்தீங்கன்னாக்கா செங்கோட்டையன் ஹரித்துவார் பயணம் அப்படின்னு சொல்லி போனது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா RSS ஓட முக்கியமான பிரமுகரையும் கூடவே வந்து பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா ரகசியமாக சந்திப்பதாகவும் அந்த ரகசிய சந்திப்பின் மூலமாக அடுத்து செங்கோட்டை, அதாவது எடப்பாடி பழனிசாமி தங்களுடைய அனைத்து விஷயங்களுக்கு இனிமேலும் வந்துட்டு ஒத்து வரல அப்படின்னாக்கா நிச்சயமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கான அசைன்மெண்ட்டை அஜெண்டாவாக செட் பண்ணி செங்கோட்டையன்ட்ட கொடுப்பதற்கான எல்லா வேலையும் செய்யலாம். இதுக்கு வந்து பின்னணியில வந்துட்டு வெளிப்படையாக எல்லாரும் சொல்வது அண்ணாமலையுடைய காரியமும் நிச்சயமாக இருக்கு. அண்ணாமலை என்னதான் எடப்பாடி பழனிசாமி மீண்டும் முதல்வராக்குவேன் வந்துட்டு மேடையில சூளுரைத்தாலும் தன்னோட பதவியை காலி பண்ணி என்ன டம்மி போஸ்ட்ல உட்கார வச்சிட்டல தேசிய லெவல்ல உன்னை வந்து எப்படி முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அதிமுக பொதுச் செயலாளர் அப்படின்ற ஆணவத்துல தானே என் பதவியை பறிச்ச, அந்த பொதுச் செயலாளர் பதவியில இனிமேல் நீ நிம்மதியா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்கு தான் அண்ணாமலை வந்துட்டு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய தன்னுடைய வளர்ப்பு தந்தையுடைய உதவியோட செங்கோட்டையனுடைய பயணத்தை எல்லாமே மறைமுகமா எல்லா வேலைகளும் செட் பண்ணி இருக்கிறாங்க. ஆக மொத்தத்துல செங்கோட்டையன் அப்படின்ற ஒரு பகடையை வைத்துக் கொண்டு மீண்டும் தன்னுடைய அரசியல் சதுரங்க சூழ்ச்சி ஆட்டத்தை வந்துட்டு பாஜக அதிமுக வந்துட்டு மீண்டும் தொடங்கிருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமையதான் இப்ப இருக்குது. இதான் ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொரு பக்கம் அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்றாங்க, எங்க ஒரு கட்சியில வந்துட்டு ஒரு ஒருத்தரும் ரெண்டு பேரும் அமைதிப்பட அமாவாசையா இருந்தா பரவாயில்ல, அந்த கட்சியில இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் எல்லாருமே அமைதிப்படை அமாவாசைகளா தான் இருக்கிறாங்க. குறிப்பாக சசிகலாவாகட்டும், எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், எம் ஆர் விஜயபாஸ்கர், செல்லூர் ராஜு எல்லாருமே பாத்தீங்கன்னாக்க ஏதாவது ஒரு விதத்துல அமைதிப்படை அமாவாசைகளா இருந்து கொண்டு தங்களுக்கான வாய்ப்பு எப்ப வரும், எப்படா வந்துட்டு சீட்ல வந்துட்டு நம்ம வந்து ஸ்ட்ராங்கா உக்காரலாம்னு சொல்லி பாத்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி சூழல் இருக்கும்போது அதிமுகவை ஈஸியா வந்துட்டு கபலீகரத்தை பாஜக செய்துவிடும் அப்படின்னு தான் பார்க்க முடியுது. செங்கோட்டனை பகடையாக உருட்டி பாஜக இப்பொழுது அதிமுகவை இந்த அரசியல் சதுரங்கத்துல வீழ்த்த போகுதா, என்ன ஆக போகுது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம் தோழர்களே. நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் 50 வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு?
இல்ல.
ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?